கடகராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் திடீர் கோடீஸ்வர யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு ராசியாக உங்களுடைய கடகராசி அமைகிறது. அந்த வகையில் கடகராசினியர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இக்காலகட்டத்தை பொறுத்தவரை கடகராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் கடகராசி சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒன்றாம் தேதி முதல் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசி உங்களுடைய ராசிக்கு பஞ்சமாதிபதி ஏழில் உச்சம் பெற்று இருக்கிறாருங்க. கடகராசனியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே பஞ்சமாதிபதி ஏழில் உச்சம் பெற்று இருக்கிறார். இதனால் உங்களுடைய ராசிக்கு, அதாவது உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் தைரியமும் முனை முயற்சியும் உங்களை வழி நடத்துங்க. அதே போல உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. மொத்தத்தில் கடகராசனியர்களுக்கு இத்தருணங்கள்ல தொட்ட காரியங்கள்ல நிச்சயம் வெற்றி உண்டுங்க. முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டீங்க. எந்த ஒரு முயற்சியை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றை தொடர்ந்து மேற்கொண்டு வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா இந்த மாதத்துல புதிதாக சொத்துக்கள் வாங்கும் வேலையை நீங்கள் முயற்சி செய்ய இருக்கீங்க. ஏற்கனவே வாங்கிய சொத்துக்களை மேலும் பன்மடங்காக உயர்த்துவதற்கான முயற்சியும் வெற்றி அடைய இருக்கு. கூடுமான வரைக்கும் திட்டமிட்டபடி காரியங்கள் இந்த மாதத்தில் நடைபெற இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி குரு பனிரெண்டில் இருப்பதால விபரீத ராஜ யோகமாக செயல்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் அமை இருக்குது. இனி நடைபெறாது என்று நினைத்த காரியங்கள் திடீரென காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறுங்க. அதே போல் வணிகத்தில் எதிர்பார்த்த லாபம் நிச்சயம் கிடைக்கும். பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு மாதமாகவும் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அமையிருக்கு. சிலருக்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வும் இடமாற்றமும் ஏற்படுங்க. மனைவி வழியில் அல்லது கணவன் வழியில் உதவியும் அன்பும் அதிகரிக்கும். கடகராசினியர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் மூத்த சகோதரிகளின் ஆதரவு உண்டுங்க. அதனால் நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு விரயத்தில் குரு பகவான், தனஸ்தானத்தில் கேது, ருணரோக சத்ருஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் சஞ்சரிப்பது அனுகூலமான கிரக நிலை இல்லை என்றாலும் கூட இந்த பிப்ரவரி மாதத்துல பல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலையின் காரணமாக எதிர்பாராத அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இருந்தாலும் குறிப்பாக இரவு நேர பயணங்கள், வாகனம் ஓட்டுவது, தனியே வெளியே செல்வது ஆகியவற்றை இப்போது எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக அவசியங்க. அது மட்டும் இல்லாம கும்பராசியில் சனியும் ராகுவும் இணைந்திருப்பது நன்மை செய்யாது. சனிக்கும் ராகுவிற்கும் இரவு நேரங்களில் சக்தி அதிகம் என கூறுகிறது மிக புராதன ஜோதிட கிரகந்தாங்க. இதனால் கூடுமான வரைக்கும் வண்டி வாகனங்களை செல்வதை குறைத்துக்கோங்க. அதே போல் தரக்குறைவான உணவகங்களில் உண்பதையும் தவிர்த்துக் கொள்வது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மிக மிக நல்லதுங்க. பிறருடன் வாக்குவாதம் செய்வதையும் நிறுத்திக் கொள்ளுங்க. அலுவலக பணிகளில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியம். ஏனென்றால் ஒரு சிறு தவறு செய்துவிட்டாலும் அவை பெரிய தவறாக எடுத்துக்கொள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டி அறிவுறுத்தும் பட்சத்தில் நீங்கள் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் ஆகியோருடன் அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொள்வது தேவையற்ற பிரச்சனைகள் சிக்கிக் கொள்வதை தவிர்க்க உதவுங்க. அதே போல் புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு பல விதத்தில் தடங்கல்கள் ஏற்படுங்க. வெளிநாடுகளில் வேலை பார்த்து வரும் கடகராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டு வந்த மன உளைச்சல்கள் நீங்கி தாய்நாடு திரும்ப வேண்டும் என்ற எண்ணத்தை நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. சக ஊழியர்களினால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த பிப்ரவரி மாதம் அமைய இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உத்தியோகஸ்தர்களுக்கு இவ்வளவு நாட்களாக காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கு. ஒருவேளை நீங்கள் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதையே கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தையில் மிக கடினமான நியாயமற்ற போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்குங்க. சக கூட்டாளிகளே உங்களுடைய நலனுக்கு எதிராக நடந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதால் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நடந்து கொள்ளுங்க. யாரையும் இப்போதைக்கு நம்ப வேண்டாம். எந்த ஒரு முயற்சியாக இருந்தால் அது உங்களுடைய சொந்த முயற்சியாக இருப்பது நல்லது. பல விற்பனை கிளைகளுக்கு உங்களுடைய சரக்குகள் செல்வது தடைபடும். அதனால் நீங்களே முன்னின்று ஒரு செயலை செய்வது இந்த தடங்கள் தாமதங்களை குறைத்து கொள்ள உதவிகரமாக இருக்குங்க. உற்பத்திக்கு அத்தியாவசியமான மூலப்பொருட்கள் விலை கிடைப்பதிலும் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்க இருக்கு. அதே போல கடகராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ஒருவரை உங்களுக்கு ஓரளவு அனுகூலமாக சஞ்சரிக்கிறார். மற்ற பிரதான கிரகங்கள் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. நீங்கள் எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் கை நழுவி போகும், வருமானம் குறையும், கிடைக்கும் சில வாய்ப்புகளும் எதிர்பார்த்திருந்த வருமானம் கிடைக்காமல் ஏமாற்றம் ஏற்படுங்க. இருந்தாலும் உங்களுடைய செலவுகள் எதையும் உங்களால் குறைத்து கொள்ள முடியாது. பழைய கடன்களும் நீடிப்பதால் மன அமைதி பாதிக்கப்படக்கூடும் என்பதை கிரகநிலை முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை கலைத்துறையினர் குறைத்துக் கொள்வது நல்லது. அப்படியே கடன் வாங்கினாலும் அவற்றை திருப்பி கொடுக்கக்கூடிய அளவிற்கு அல்லது தேவைப்படக்கூடிய அளவிற்கு மட்டுமே கடன் வாங்கும் மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல இந்த கடகராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் பிரதான கிரகங்கள் அனைத்தும் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. இருந்தாலும் அரசியல் துறையை தனது ஆதிக்கத்தில் கொண்டுள்ள சுக்கிரன் உங்களுக்கு ஓரளவு கை கொடுத்து உதவுகிறார். இதனால் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதத்தில் வருமானம் நீடிக்குங்க. பொருளாதாரத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அதற்கு மாறாக அரசியலில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அது மாதிரியான நேரங்களில் நீங்கள் உங்களுடைய பணி உண்டு என்றிருந்தாலே போதுமானதாக அமைகிறதுங்க. அதே போல் கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி முன்னேற்றத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு நீங்கள் பாடுபட வேண்டி இருக்குங்க. புத்தகத்தை கையில் எடுத்தாலே உறக்கம் மேலிட இருக்கு. தகுதியற்றவர்களுடன் நட்பு ஏற்படுங்க. அதுவே உங்களுடைய கல்வியை பாதிக்கக்கூடும். அதனால் எப்பொழுதுமே சற்று கவனமாக நீங்கள் உண்டு உங்களுடைய கல்வி உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லதுங்க. சக மாணவர்களுடன் வெளியில் சுற்றுவது, தேவையில்லாத காரியங்களில் ஈடுபடுவது ஆகியவற்றை தவிர்த்துக்கோங்க. அப்படி ஈடுபடும் போது உங்களுடைய கல்விக்கு அவை இடையூறாக கூட அமையலாம். அதனால் கவனமாக இருங்க. கடகராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே அதிக வெயில், குறைந்து வரும் தண்ணீர் வசதி, கால்நடைகளின் பராமரிப்பில் அதிக செலவு, பழைய கடன்கள் என பல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கவனமாக இருங்க. அதே போல் நிலத்தினுடைய பட்டா சம்பந்தமான விஷயங்கள்ல கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல திருமண வயதுள்ள கன்னியருக்கு வரன் அமைவது தடைபடுங்க. வேலைக்கு சென்று வரும் வனிதையருக்கு அலுவலக சூழ்நிலை கவலையளிக்கும். வேலைக்கு முயற்சித்து வரும் பெண்களுக்கு தடங்கல்கள் உண்டாகுங்க. கவனமாக இருங்க. வீண் அலைச்சல்களையும் கவலைகளையும் தவிர்ப்பது மிகவும் அவசியம். அப்படி இல்லைன்னா நோயுற்று படுக்கையில் அவதியுறவே நேரிட இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது குரு உங்களுடைய ராசி விரயஸ்தானத்தில் இருப்பதை மறந்துவிட வேண்டாம். பெற்றோர்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. தேவையற்ற செலவுகள் முன் முன் வந்து நிற்குங்க. கொடுக்கல் வாங்கலில் ஜாக்கிரதையாக ஜாக்கிரதையாக இருங்க. வியாபார போட்டிகள் அதிகரிக்கும். இதனால் மன உளைச்சல் உண்டு. சில வாய்ப்புகள் உங்களுடைய அஜாக்கிரதையால் கை நழுவி போகுங்க. அதனால் கவனமாக இருப்பது நல்லது. இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது துர்கையை வணங்குங்க. அனைத்தும் சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.